அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு இதுவரை இல்லாத மாற்றம் அடுத்த 14 நாட்களில் எந்தெந்த நிகழ்வுகளில் ஏற்பட போகிறது, நடக்க இருப்பதை யாராலும் தவிர்க்க இயலாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் மகர ராசிக்காரர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு 12 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு சிறப்பான மாற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. ஏனென்றால் ஐந்தாம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக குரு வீற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து சூரியன், சுக்கிரன், புதன் உட்பட பல கிரகநிலைகள் இணைந்து பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. அதனுடன் சேர்த்து சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். குருவின் சுப பார்வை ஜென்ம ராசியில் பதிகிறது. மேலும் சந்திரன் சுபத்துவ பாதையில் வலம் வருகிறார். இப்படி கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் இதுவரை இல்லாத அளவிற்கு 12 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு அடுத்த 14 நாட்களில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியுள்ளது என்பதை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகின்றன கிரகநிலைகளின் அமைப்பு. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. குரு ஐந்தில் இருப்பது அமோகமான வளர்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏழரை சனியில் இறுதி காலகட்டத்தில் பாத சனியாக ராசியின் அதிபதியான சனி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் குரு மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது அவருடைய சுப பார்வை ஜென்ம ராசியில் மிகவும் அதீதமாக பதிகிறது. மேலும் 9 மற்றும் 11ஆம் இடத்திலும் குருவின் சுப பார்வை கிடைக்கிறது. பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் குரு வலுப்படுத்துகிறாருங்க. எனவே பல வகையில அதிரடியான நன்மைகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்படக்கூடிய யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது முதலும் முடிவுமான சூரியனும் பஞ்சமஸ்தானத்தில் 14ஆம் தேதி முதல் குருவுடன் இணைந்து மிகவும் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். பஞ்சமஸ்தானத்தை பல கிரகநிலைகள் வலுப்படுத்துவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். குடும்பத்தில் அடுத்தடுத்து பல நல்ல சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் ஏழரை சனியின் இறுதி காலகட்டம் அமைவதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது. அதிலும் குறிப்பாக இந்த 14 நாட்களில் 31/5/2024 முடிவதற்குள் சிறந்த யோக பலன்களை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இல்லத்தில் பல்வேறு விதமான பணிகளில் சிறப்பாக விடுவதற்கான யோகம் உண்டு. பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பும் அடமானத்தில் உள்ள சொத்துக்களை மீட்பதற்கான யோகமும் உண்டு. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்களை மிகவும் அதீதமாக சந்திப்பதற்கான யோகம் மிக வலுவாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். திருப்திகரமான குடும்ப சூழ்நிலை அமைவதோடு மட்டுமல்லாது அனைத்து விதமான பணிகளிலும் காரிய வெற்றி நிச்சயமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக ராசியின் அதிபதியான சனி ரெண்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ராசியின் அதிபதியும் ஜென்ம ராசியின் அதிபதியும் இரண்டாம் இடத்தின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. வேலையில் ஆர்வம் இல்லாமல் இருந்து வந்த சூழ்நிலையில் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. தங்களுக்கு பிடித்த வேலையை மனநிறைவுடன் செய்வதற்கான வாய்ப்பை இந்த காலகட்டத்தில் உருவாக்கி கொடுக்கக்கூடிய யோகத்தை சனி உறுதிப்படுத்த கொடுக்கிறார். ஏனென்றால் குருவும் மிகவும் வலுவாக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நற்செய்திகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக புது புது சலுகைகளை இந்த தருணத்தில் பெறுவதற்கான யோகம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தபடியே ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, விடுமுறை உட்பட பல நல்ல விஷயங்களை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையின் நாயகனாக இருக்கிறாருங்க ராசியின் அதிபதியான சனி. அவர் ரெண்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் லாபமும் முன்னேற்றமும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. நிதி நிறுவனங்களின் நெருக்கடிகள் வெகு அளவில் குறையக்கூடிய யோகம் உண்டு. புதிய முதலீடுகள் மிக பெரிய அளவில் அனுகூலமான வெற்றி வாய்ப்பை தேடித்தரப்போகின்றன. புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு ஆர்டர்கள் என அடுத்தடுத்த பல நல்ல வாய்ப்புகளை மகர ராசிக்காரர்கள் தொழில்துறை வியாபாரத்துறையில் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். கடன் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறைவதோடு மட்டுமல்லாது புதிய முயற்சிகளில் மிக பெரிய அளவில் வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நான்கில் முற்பகுதியிலும் ஐந்தில் பிற்பகுதியில் குருவுடன் இணைந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அங்கு சூரியனும் சஞ்சரிக்கிறார். பஞ்சமஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய வேளையில் பல்வேறு வகையில நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கிடைக்கப் போகிறது. பல வருடங்களுக்கு பிறகு ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனுடன் இணைந்து குரு சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் பல தயாரிப்பு உள்ளிட்ட பணிகளில் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். நல்ல முன்னேற்றத்தையும் சிறப்பான வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் கலைத்துறையில் மகர ராசிக்காரர்கள் மிக பெரிய அளவில் பெறுவதற்கான யோகம் உண்டு. வளர்ச்சியின் உச்சத்தையே சந்திப்பதற்கான யோகத்தை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. இதை உங்களது அனுபவ ரீதியாக உணர்வதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பும் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று ஐந்திலும் குருவுடன் இணைந்தும் சுக்கிரனுடனும் குருவுடனும் சூரியன் இணைந்து சஞ்சரிக்கிறார். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அனைத்து விதமான பணிகளிலும் ஏற்பட்ட தடைகள், தாமதங்கள், தொல்லைகள், தொந்தரவுகள் அனைத்தும் விலகி மிக சிறப்பான முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய யோகம் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய வலுவான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் ஐந்தில் முக்கூட்டு கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், புதன் இணைந்து குருவுடன் சஞ்சரிப்பதால் கல்வி ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கப் போகிறது. எதை செய்தாலும் சிறப்பான முறையில் செய்வதற்கான யோகம் உண்டு. மேலும் மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ராகுவுடன் இணைந்து மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. கேது ஒன்பதில் சஞ்சரிக்கிறார். இந்த கிரகநிலைகளின் அமைப்பு மிக வலுவான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனும் சுபத்துவ பாதையில் வலம் வருகிறார். எனவே இந்த தருணத்தில் நல்ல முன்னேற்றம் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் அபிவிருத்தியும் கால்நடை வளர்ப்பில் சிறந்த முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் அற்புதமான இடமாக ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுக்கு உச்சபட்ச மகிழ்ச்சி குடும்பத்தில் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் உச்சபட்ச வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறுவதற்கான அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மனதிற்கு பிடித்த பல வேலைகளை அற்புதமாக செய்து முடிக்கலாம். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் அடுத்த 14 நாட்களுக்குள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பல தடைகள் விலகி சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கும் தங்கள் வாழ்வில்.